வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்கு அப்படின்ற இந்த யூனிட் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் கண்டென்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கேருந்து எடுத்துருக்கிறேன்னா இந்த கொஸ்டின்னு டென்த்து வேர்ல்டு புக்கிலேருந்து எடுத்துருக்கிறேன், சோஷியல் சயின்ஸில். சரிங்களா? ஸோ என்னங்க சார் பழைய புக் கூட படிக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா படிக்க வேணாம், ஜஸ்ட் இதை படித்தா போதும். சரிங்களா? பழைய புக்கு நீங்கள் எதுவும் எது எடுத்து படிக்க வேணாம், ஏன்னா இருக்கிற கண்டென்ட் எல்லாம் இதுலேயே சொட்டாசி. சரிங்களா? அதனால் இங்கே இருக்கிறத நீங்கள் படிச்சிங்கனாவே போதும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கே தெரியும் இது வந்து குரூப் ஒன்றுக்கு, குரூப் ரெண்டுக்கு, குரூப் ரெண்டு ஏ மற்றும் குரூப் ஃபோர் எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின் கே கேட்பாங்க. இதுலேருந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் ஒன்று. சரிங்களா? காமராஜர் கொஸ்டின் இல்லாமல் கொ கொஸ்டின் பேப்பரே வராது. சரிங்களா? காமராஜர் ரிலேட்டடாக கொஸ்டின் இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே வராது. அதேமாதிரி தந்தை பெரியார் கொஸ்டின் இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே வராது. அம்பேத்கர் கொஸ்டின் இல்லாமல் கொஸ்டின் பேப்பரே வராது. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நம்ம பாரதியார், பாரதிதாசன், பாரதியார் மஸ்ட்டு கட்டாயம் கேட்டுருவாங்க கொஸ்டின். சரிங்களா? ஸோ அதனால் நான் சொல்லியிருப்பேன், அரசியலமைப்பு ரிலேட்டடாக ஒரு கண்டென்ட் ஒன்று கொடுத்துட்டு இது வந்து யார் சொன்னது அப்படின்னா கண்ணை முடின்னு அம்பேத்கர் அப்படின்னு போட்டுருங்க, கட்டாயம் ரைட் ஆகும். ஏன் அப்படின்னா அம்பேத்கர் வச்சு கட்டாயம் ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க எப்பவுமே டிஎன்பிஎஸ்சியில். சரிங்களா? சரி வாங்க இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் பார்ப்போம். காமராஜர் பற்றியெல்லாம் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க, அதே மாதிரி ராஜாஜி பற்றி கொடுத்துருக்குறாங்க, பார்ப்போம் என்னண்டா. சரிங்களா? முதல் கொஸ்டின் பாருங்கள். வேலூர் கலகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்து. சரிங்களா? இங்கே வந்து ஒன்பது அப்படின்னு பழைய புக்கில் இருக்குது, பட் ஆனால் பத்தாம் தேதி தான் வரணும். ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாமா? இந்த வேலூர் கலகத்தை யார் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட தூண்டினார்கள் அப்படின்னா திப்புவினுடைய பிள்ளைகள் தான். சரிங்களா? பதிய தைதர்கள் நம்ம படிச்சிருப்போம். அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கிளர்ச்சியை வந்து தூண்டி விடுவாங்க. சரிங்களா? மூன்றாவது, சென்னை மாகாணத்தில் மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம். சரிங்களா? சென்னை மாகாணத்தில் மக்கள் உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம். நான்காவது, சென்னை மாகாண சபையில் முதல் தலைவராக பி அரங்கைய நாயுடு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், நிறைய படிச்சிருப்போம், படிக்காதவங்க பார்த்துங்க. சென்னை மாகாண சபையின் முதல் தலைவராக யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? ரங்கைய நாயுடு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஐந்தாவது, டிசம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சென்னைக்கு பயணம் மேற்கொண்ட போது சென்னை மகாஜன சபை வழங்கிய வரவேற்புரை ஏற்க மறுத்தவர் யார் அப்படின்னா எல்ஜின் பிரபு. சரிங்களா? ஐந்தாவது ஆறாவது கொஸ்டின், சுதேசி சங்கம் எந்த வருடம் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்தது அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? சுதேசி சங்கம் எந்த வருடம் இந்திய தேசிய காங்கிரசுடன் இணைந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஏழாவது, தேசத்தந்தை மகாத்மா காந்தி எப்போது சென்னை மகாஜன சபையில் உரையாற்றினார் அப்படின்னு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி. கரெக்டாக இது நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க, கரெக்டாக இது இந்த இந்த புக்கில் கொடுத்தது இது கரெக்டாக தப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் இவர் என்ன பண்ணுறாரு, தென்னாப்பிரிக்காவுக்கு போயிடுவார். யார்? காந்திஜி. சரிங்களா? திரும்ப ரிட்டன் எப்போ வராங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் வருவாங்க. ஆனால் இங்கே புக்கில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதின்னு கொடுத்து வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இது மாதிரி கொஸ்டின் வந்தால் எப்படி சார்னு கேட்டால் ஆப்ஷன் பாருங்கள், இந்த ஆப்ஷன் இருந்தால் சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? இல்லையா இல்லைனாலும் இப்போ வந்து அதாவது எப்படி சொல்ற, புது புக்கில் இதுக்குண்டான டேட்டெல்லாம் எதுவும் தரல, இது மாதிரிலாம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி இந்த கண்டென்ட்டே இல்லை. ஒரு வேளை கேட்டாங்கன்னா இந்த ஆப்ஷன் கட்டாயம் எடுத்துப்பாங்க. சரிங்களா? இல்லை அதாவது ஒரு வேளை எடுத்துட்டாங்கன்னா கூட நீங்கள் தவற ஏதாவது சூஸ் பண்ணிட்டீங்கன்னா மார்க்கு போயிடும். இன்னொன்று, இந்த கண்டென்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணியும் இதுவும் தவறுன்னு சொல்கிறாங்கன்னா ஃப்ரீ மார்க்கு கொடுத்துருவாங்க. அதனால் நம்மளுக்கு பயமே கிடையாது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையும், அமையணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? சென்னை சுதேசி சபையில் பொன் விழாவில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. ஒன்பதாவது, செக்கிழுத்த செம்மல் என்றும் கப்பல் ஓட்டிய தமிழ் என்றும் அழைக்கப்பட்ட சிதம்பரம் பிள்ளை எப்போ பிறந்தார்னா செப்டம்பர் மாதம் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பிறந்தாங்க. எங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஓட்டப்பிடாரத்தில் பிறந்தார். ஓகேங்களா? பத்தாவது போலாமா? சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தோற்றுவித்தவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. பதினொன்றாவது, வ உ சிதம்பரம் பிள்ளை அரசியலில் ஈடுபட செய்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட வங்காள பிரிவினை. சரிங்களா? யார் பிரிகிறது? கர்சன் பிரபு என்ன பண்ணுறான்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் அஞ்சாம் தேதி, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பிரித்து விட்டுறாங்க. சரிங்களா? அறிவிப்பு வந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி சொல்லுவாங்க. ஏன்னா பிரிக்கிறது அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி பிரித்து விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் அதை கண்டு தான் என்ன பண்ணுறாங்க, வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அந்த வங்க பிரிவினை எதிர்த்து தான் ஸோ இந்திய விடுதலை இயக்கத்தில் அவர் போய் பங்கு கொள்கிறாரு. சரிங்களா? அது வரைக்கும் அமைதியாகவே இருந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? பன்னிரெண்டாவது, வ உ சிதம்பரனார் தேசிய விடுதலையில் யாரை ஆதரித்தார் அப்படின்னா பால கங்காதர திலகரை ஆதரித்தார். வ உ சிதம்பரனார் தேசிய விடுதலையில் யாரை ஆதரித்தார் அப்படின்னா பால கங்காதர திலகரை ஆதரித்தார். பதிமூணாவது, ஆங்கில அரசு யாருடைய விடுதலை போக்கை கண்டு தொழுநோயாளிகள் ரயிலில் பயணம் செய்யக்கூடாது என்று ஆணையிட்டதுன்னா சுப்பிரமணிய சிவா. ஆங்கிலேய அரசு யாருடைய விடுதலை போக்கை கண்டு தொழுநோயாளிகளின் ரயில் பயணம் செய்யக்கூடாது என்று ஆணையிட்டதுன்னா சுப்பிரமணிய சிவா. பதினாலாவது பாருங்க, சுப்பிரமணிய பாரதியார் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். சரிங்களா? அவர் எப்போ வாவு அதாவது வஉசி செப்டம்பர் அஞ்சு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. நம்மால் பாரதியார் எப்போ டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறகுறாங்க. நெக்ஸ்ட், சுதேசி மித்திரன் பத்திரிகையில் உதவி ஆசிரியராக பணிந்தவர் பணிபுரிந்தவர் சுப்பிரமணிய பாரதியார். நெக்ஸ்ட், இந்திய வா இந்திய வார பத்திரிகையினையும் பாலபாரதம் என்ற ஆங்கில பத்திரிகையும் வெளியிட்டவர் சுப்பிரமணிய பாரதியார். பதினேழாவது, வந்தே மாதரம், அச்சமில்லை அச்சமில்லை, எந்தையும் தாயும் ஜெயபாரதம் போன்ற அச்சிட்டு தமிழக மக்களுக்கு இலவசமாக வழங்கியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். இதெல்லாம் நம்ம படிச்ச கொஸ்டின், ஆகையினால் கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன். நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு வஉசிக்கு எதிராக ஆங்கில அரசு தொடர்ந்த வழக்கில் வஉசிக்கு ஆதரவாக பேசியவர் யார் அப்படின்னா சுப்பிரமணிய பாரதியார். சரிங்களா? வஉசிக்கு ஆதரவாக பேசுனது சுப்பிரமணிய பாரதியார். இது மாதிரி வஉசிக்கு ஆதரவாக பேசியதுனால சுப்பிரமணிய பாரதியாரை என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்களை கைது செய்ய உத்தரவிடுறாங்க. இதை கண்ட பாரதியார் எங்கே எஸ்கேப் ஆகுறாரு, புதுவைக்கு ஓடிடுவார். சரிங்களா? நெக்ஸ்ட் இருபதாவது, சுப்பிரமணிய பாரதியார் செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு காலமானார், இறந்துடுறாங்க. சரிங்களா? பிறந்தது வந்து டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இறந்தது செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நெக்ஸ்ட் இருபத்தி ஒன்றாவது, ஆஷின் கொலையானது சென்னைக்கு வரும் அரசர் ஐந்தாம் ஜார்ஜை கொலை செய்வதற்கான ஒத்திகை என்று கடிதத்தில் எழுதியிருந்தவர் வாஞ்சிநாதன். சரிங்களா? வட்டம் அவர் யார்? அரசர் ஐந்தாம் ஜார்ஜ் வட்டம், அவனை காட்டி கொலை பண்ணலாம் பாரு அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, ஆஷை வந்து சுட்டு கொலை பண்ணிடுறாரு. எங்கே? மணியாச்சி ரயில்வே நிலையத்தில். எங்கே இருக்குது? திரு திருநெல்வேலியில். எந்த மாவட்டம்? திருநெல்வேலி மாவட்டம். எங்கன்னா செங்கோட்டை அப்படின்ற இடத்துல. சரிங்களா? டேட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம் பதினேழாம் தேதின்னு நினைக்கிறேன். சரிங்களா? டேட்டு மட்டும் கரெக்டானு தெரில, பார்த்துங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், கொடிக்காத்த குமரன் என்று போற்றப்படுபவர் திருப்பூர் குமரன். கொடிக்காத்த குமரன் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னா திருப்பூர் குமரன். நெக்ஸ்ட், காமராஜரின் அரசியல் குரு யார் அப்படின்னா சத்தியமூர்த்தி. காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சத்தியமூர்த்தியை இந்திய காங்கிரஸ் தமிழ்நாட்டு பிரிவின் தலைவராக்கியவர் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார். சரிங்களா? ராஜாஜி தான் என்ன பண்றாங்க, சத்தியமூர்த்தி வந்து இந்திய காங்கிரஸ் பிரிவின் தலைவராகிறாரு. நெக்ஸ்ட், மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு மற்றும் ரவுலட் சட்டம் எப்போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு மற்றும் ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. இன்னொன்று என்னென்ன வருது? ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போ தான் வரும்? வேற கிலாபத் இயக்கம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நெக்ஸ்ட், பூண்டி குடிநீர் தேக்கம் கட்டுவதற்கு ஏற்பாடுகளை செய்தவர் சத்தியமூர்த்தி. பூண்டி குடிநீர் தேக்கம் கட்டுவதற்கு ஏற்பாடுகளை செய்தவர் சத்தியமூர்த்தி. பூண்டி குடிநீர் தேக்கம் யாரால் திறக்கப்பட்டது அப்படின்னா காமராஜர். அதுக்கு என்ன சொல்றாங்க, சத்தியமூர்த்தி சாகர் அப்படின்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? நெக்ஸ்ட், ராஜாஜி என புகழப்பட்டவர் யார் அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார். இருபத்தி ஒன்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் யார் அப்படின்னா ரா ராஜகோபாலாச்சாரி. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தை தலைமையேற்று நடத்தியவர் ராஜகோபாலாச்சாரியார். நெக்ஸ்ட் முப்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற மாநில தேர்தல் போட்டியில் சென்னை மாகாண முதலமைச்சரானவர் வந்து ராஜகோபாலாச்சாரியார். சரிங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, பழைய புக்கில் வந்து ஒம்பது இடம்ட்டாங்க, பட் ஆனால் புது புக்கில் காங்கிரஸ் ஏழு இடம், முஸ்லீம் லீக் ஒரு இடம். மொத்தத்தில் எட்டு இடம். சரிங்களா? நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்றாவது, ராஜாஜி கொண்டு வந்த இந்தி மொழி பட் பாடத்தை எதிர்த்து போராட்டத்தை மேற்கொண்டவர் பெரியார் ஈவே ராமசாமி. ராஜாஜி கொண்டு வந்த இந்தி மொழி பாடத்தை எதிர்த்து போராட்டத்தை மேற்கொண்டவர் பெரியார் ஈவே ராமசாமி. சரிங்களா? இவர் அப்பயே வந்து கொண்டு அதாவது எப்படி சொல்ல, இந்தி தேவையில்லை அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா கொடுத்தா கூட நம்ம பச்சிருந்துருக்கலாம். ஏன்னா அவருக்கு மனம் போன போக்கில் பண்ணிட்டார் பெரியார், அவர் இஷ்டத்தும் போல் பண்ணிட்டார். ஆ ஒன்றா வந்து எதனா ஒன்று சொல்லின்னு கொடுக்குது. சரி, ஓகே. முப்பத்தி ரெண்டாவது, சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர் ராஜாஜி. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர் ராஜாஜி. முப்பத்தி மூணாவது, ஆங்கில அரசு இந்திய தலைவர்களை கலந்தோசிக்காமல் இரண்டாவது உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்தியதன் காரணமாக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தவர் ராஜகோபாலாச்சாரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது ராஜினாமா ராஜினாமா பண்ணுறாங்க பதவியை. சரிங்களா? ஸோ இது மாதிரி ஒரு சிஎம் எல்லாம் இப்போ யாராவது இப்போ ராஜினாமா பண்ணுவாங்களா பதவியில் இருந்தால்? இப்போ ராஜினாமா பண்ணுறதுனா ஒன்றே ஒன்று தான், ஊழல் வச்சு தான் வந்து ராஜினாமா பண்ணுவாங்களே. சரிங்க. இதுக்கு முன்னாடி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அப்போ என்ன நடக்குது, கருணாநிதி வந்து ஊழல் வழக்கில் காட்சி வந்து கழிச்சு விட்டுறாங்க. சரிங்களா? அது வந்து அது ஒரு முக்கியமான ஒரு குழு அனுப்பி, அதாவது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையான உறவுகளை பற்றி அறியக்கூடிய ஒரு குழு. சரிங்களா? அந்த குழு வந்து ஃபர்கட் ஆயிடுச்சு, நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? சர்க்காரியா குழுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இங்கேருந்து அனுப்பிவிடுவாங்க, எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து போகும். சரிங்களா? அதில் வந்து ஊழல் பண்ணி மாட்டிப்பாங்க. அந்நேரத்துக்கு என்ன ஆகும்னா ஆட்சி கவு கவுத்துடுவாங்க. சரிங்களா? ஆட்சி கழிச்சிருவாங்க இங்கே. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, உடனே எழுபத்தி ஏழில் சிஎம் யார் வர்றது, எம்ஜிஆர் வந்து உக்காஞ்சிருவார். சரிங்களா? சரி, ஓகே, நெக்ஸ்ட்டு போவோம். குலக்கல்வியை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி. சரிங்களா? குலக்கல்வியை தமிழகத்தில் அறிமுகப்படுத்தியவர் ராஜாஜி. அதற்கு எரிப்பினை எதிர் எதிர்ப்பினை தெரிவித்தவர்கள் காமராஜர் மற்றும் பெரியார். இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ கட்டாயம் அது வந்து இருக்கக்கூடாது, எதிர்ப்பு தான் தெரிவிக்கணும். அது ஒரு நல்ல வேலை பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, இளம் இந்தியா என்ற பத்திரிகை நடத்தியவர் ராஜாஜி. நல்லா ஞாபகம் வச்சுங்க. யங் இந்தியானா யார்? காந்திஜி. இளம் இந்தியானா ராஜாஜி. எப்படி இருக்குது பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் மாமா மச்சான் குடுப்பில் வாங்கல. எது எந்த விஷயத்தில் பொண்ணுங்க கூட, அதாவது இவங்க ரெண்டு பேரும் சம்மந்திங்க. சரிங்களா? ராஜாஜியும் காந்திஜியும் சம்மந்திங்க. சரி, ஓகே. முப்பத்தி ஆறாவது, சக்கரவர்த்தி திருமகன், சக்கரவர்த்தி திருமகள், வியாசர் விருந்து போன்ற உரைநடை நூலை எழுதியவர் ராஜாஜி. கீதை மற்றும் உபநிடதங்களுக்கு உரை எழுதியவர் ராஜாஜி. கீதை மற்றும் உபநிடதங்களுக்கு உரை எழுதியவர் ராஜாஜி. ராஜாஜிக்கு எந்த வருடம் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு யாருக்கு வந்து பாரத ரத்னா விருது கிடைத்தது? கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் நிறைய முறை நான் சொல்லிட்டேன். சரிங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் யாருக்கு வந்து ராஜ அதாவது பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க? அவங்களும் பெண் அவங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்பதாவது, அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் ராஜாஜி. அரசியலில் சாணக்கியர் என்று போற்றப்படுபவர் ராஜாஜி. கர்ம வீரர் என்று போற்றப்பட்டவர் காமராசர். கர்ம வீரர் என்று போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா காமராசர். காமராசர் பிறந்த ஊர் வந்து விருதுப்பட்டி என்கின்ற விருதுநகர். விருதுப்பட்டி என்கின்ற விருதுநகர் தான் காமராசர் பிறந்திருப்பாங்க. ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு அவர் பிறந்திருப்பார் காமராசர். சரிங்களா? நாற்பத்தி மூணாவது, காமராசரை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட செய்தது வைக்கம் சத்தியாகிரக போராட்டம். சரிங்களா? எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்குது இல்லையா, அதுதான் காமராசரை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட செய்தது வைக்கம் சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? நெக்ஸ்ட், காமராசர் தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார்? ஒன்பது ஆண்டுகள். உண்மையாலே நம்ம தமிழ்நாட்டில் one of the best chief minister அப்படின்னா காமராசர் சொல்லலாம். இவருக்கு அடுத்தது வந்து யார் அப்படின்னா எம்ஜிஆரை சொல்கிறான். சரிங்களா? இவங்க ரெண்டு பேர் வந்து உண்மையிலே நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதுவும் வந்து பார்த்தோன்னா காமராசர் வந்து அப்போ படிப்பில்லாத காலத்திலேயே இவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது உண்மையிலே நம்ம வரவேற்கத்தக்க ஒன்று. சரி, அதுக்கடுத்தது வந்து எம்ஜிஆரும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வரவங்கெல்லாம் பண்ணாங்க, அப்படியே பண்ணினே இருக்கிறாங்க. பண்ணிவிட்டு மொத்தத்தையும் கொடுத்தாப்புல கொடுத்து அவங்களே பிடிங்கிறாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய சொல்லலாம். சரிங்களா? கேபிள் கனெக்ஷன்லாம் பார்த்தோன்னா யாருக்கு போகுது? சன் டைரக்ட் எங்கே? திமுக ஆகுது. சரிங்களா? அவங்க என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்டேருந்து மாதம் மாதம் வ எப்படி வசூல் பண்ணிடுறாங்க இல்லையா நம்ம காசு. அவங்க அரசியலில் இருந்தாலும் சுரண்டுறாங்க, அரசியல் இல்லைனாலும் நம்ம காசை சுரண்டி எடுத்துறாங்க இல்லையா கேபிள் கனெக்ஷனு. யார் வீட்டில் டிவி இல்லை, அதுக்கு முன்னெல்லாம் வந்து இந்த வீட்டில் டிவி இல்லை, இந்த வீட்டில் மட்டும்தான் டிவி இருக்குதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இன்றைக்கி யாரோ ஒரு ஊர் இருக்குதுன்னா அந்த ஊரில் டிவி இல்லாத வீடே கிடையாது. சரிங்களா? ஸோ அந்தளவுக்கு என்ன நடக்குது, வளர்ந்துருக்குறாங்க. நம்ம பணத்தை எல்லாம் சுரண்டி எடுத்துகிட்டு போயிடறாங்க. சரி, இதெல்லாம் கூட கூத்து என்ன அப்படின்னா, பணம் அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டு நம்ம கொடுக்குறோம், அது ஓகே. இதெல்லாம் வாங்கிக்கின்னு இந்துக்களை ரொம்ப இழிவாக பேசுறது வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுத்துது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி சொல்கிறது, மற்ற சமயத்தை நீங்கள் இழிவு பண்ணி பேசுறதுன்னா தயவு செய்து பேசாமல் இருந்துடலாம் அமைதியாக. ஏன் அப்படின்னா ஒரு சமயம் நம்மளுக்கு பிடிக்கலாம், அதை பற்றி நம்ம எடுத்து பேசக்கூடாது. ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்கலாம், நம்ம என்ன பண்ணுறோம், அது வந்து நம்ம ஒதுங்கணும். ஆனால் இங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேணும்ன்ட்டே, அதுவும் வந்து குறிப்பாக வந்து நம்ம பெரும்பான்மை இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம், நாமளை தாழ்வு பற்றி பேசுகிறாங்க, மற்ற இருக்கக்கூடிய சமயத்தை வந்து உயர்த்தி பேசுகிறாங்க. சரிங்களா? ஸோ அப்படின்னா அப்போது திமுக பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க தான் வந்து சமயத்தை வந்து பிரித்து அவங்க எப்படி சொல்கிறது சிறுபான்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் பிரித்து வச்சுருக்கிறாங்க. இந்தியாவில் முஸ்லீம்கள் பிரிக்கும்போது வந்து கிறிஸ்டின்ஸ் அந்த அளவு கிடையாது, சரிங்களா? சும்மா இப்போனா இவங்க கதை பேசிக்கலாம் கிறிஸ்டின் நாடு அப்படின்ட்டுலாம், சரிங்களா? ஸோ பிரிக்கும்போது கிறிஸ்டின், அதாவது எப்போ வந்து ஆங்கிலேயர்கள் நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்களோ அப்போ தான் கிறிஸ்டின் அப்படின்ற ஒரு மதமே வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியே முஸ்லீம் இருக்கிறாங்க, சரிங்களா? முகமது கோரி வந்தார் இல்லையா, ஸோ அப்போத்துலேருந்தே முஸ்லீம் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கும் முன்னாடி நம்ம இந்துக்கள் தான் இருக்கிறோம், சரிங்களா? அப்படின்னா இப்போ இருக்கிற என்ன சொல்கிறாங்க, இந்துக்கள்னு ஒரு மதமே இல்லை, அது வந்து ஆங்கிலேயர்கள் போர்வை போத்த ஒரு போர்வை அப்படின்ட்டுலாம் க அவங்க இஷ்டம் போல் மனம் போன போக்கில் அவங்க பாட்டுன்னு ஏதோ ஒரு கதை சொல்லின்னுக்கிறாங்க. இது வந்து மனசுக்கு ரொம்ப வந்து ஒரு வருத்தத்தை கொடுத்தது, சரிங்களா? நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, நம்ம பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையும் நம்ம இந்தி இங்கே நம்ம பிறந்தனாவே நம்மள என்ன நம்ம போய் போய் சொல்லின்னுக்கிறோமா, I am a Hindu அப்படின்னு நம்ம சொல்லின்னுக்கிறோமா? நான் எழுதும்போது இந்த இந்துன்னு தான் எழுதிடுறாங்க. பிறக்கிற குழந்தைய நான் சொல்லின்னுக்கிறேன். மதம் மாறி போனவங்கள விட்டுருங்க, சரிங்களா? நம்ம இப்போ ஒவ்வொரு இந்தியன்ஸ் நம்மனா போய் சொல்லிட்டே இருக்கிறோம், நான் இந்து, என் பேர் நீங்கள் போட்டு இந்துன்னு போட்டு எழுதுங்க நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். சொல்லவே மாட்டோம் நம்ம. ஏன்னா எழுதும்போதே அவங்க இந்துன்னு சொல்லி தான் எழுதுறாங்க. ஆனால் கிறிஸ்டினோ அல்லது முஸ்லீமோ அவங்க போய் சொல்லணும், நான் வந்து முஸ்லீம், நான் வந்து கிறிஸ்டின் அப்படின்னு அவங்க சொ அவங்க சொல்லணும், சரிங்களா? அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் இந்துக்களை பற்றி மட்டுமே தாழ்வாக பேசுறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ நாம் தான் வந்து இதை உணர்ந்து செயல்படணும். ஒரு ஒருத்தரும் எனக்கு தெரிஞ்சு ஒரு முறையாவது நோட்டாக ஓட்டு போட்டு அவங்க எல்லாரும் மூஞ்சி கிழிக்கணும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு புத்தி வரும், சரிங்களா? அரசியல்வாதிங்க ரொம்ப பண்ணுறாங்க, சரிங்களா? அது வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தத்துக்கு. அதுவும் மு க ஸ்டாலின் எதிர்க்கவே சொல்கிறாங்க, இந்துக்கள் மரம் இந்துக்கள் மதம் அப்படின்னாவே எனக்கு எரிச்சல் வருது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு திமிரு அந்த ஆளுக்கு, சரிங்களா? அப்படியே ரொம்ப மனசு வேதனை ஆயிடுச்சு. அதனால தான் நான் இங்கே கொட்டிடுறேன், சரிங்களா? என்னால் தாங்கிக்க முடியல. அவங்க என்ன, அவங்க இரா சற்குணம் அப்படின்ற அந்த ஆள், சரிங்களா? ஸோ கிறிஸ்டின் வந்து எப்போ ஆங்கிலேயர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த, அதாவது எப்படி ஆங்கிலேயர்கள் முதல் முதல்ல எப்போ வந்து இந்தியாவுக்கு வந்தாங்களோ அப்போ தான் கிறிஸ்டின் மதமே. அதுக்கு முன்னாடிலாம் கிறிஸ்டினே கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் ஒன்றா இது கூட எடுத்து பாருங்கள், ஹிஸ்ட்ரி கூட எடுத்து பாருங்கள். அதே மாதிரி நம்ம படிக்கலாம், வீரமாமுனிவர் இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எப்போ வராங்க அங்கே? ஆயிரத்தி எழுநூறுக்கு தான் வருவாங்களே. ஆனால் நம்மளதெல்லாம் இந்துக்களுடைய நூல்கள் இதெல்லாம் நம்மள சங்க காலத்திலிருந்தே வந்து நிற்கிறோம். நம்மலாம் எப்போ கிமு வரலாறு எழுதுறாங்க பாருங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு, அப்போத்துலேருந்தே நம்ம வந்து நிற்கிறோம், சரிங்களா? இவங்க வந்து சும்மா நேற்று கத்தால் வந்துட்டு இவனுங்க ஓவராக வந்து கதை பேசுகிறாங்க. இதுக்கு வேறு அரசியல் கட்சி வேறு சப்போர்ட் வேறு பண்ணின்னுக்கிறாங்க. ம் இதெல்லாம் ரொம்ப கொடுமைங்க. ஆனால் நான் அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப கொடுமை, சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுது? சிறுபான்மையினர் அப்படின்னா ஸோ பெரும்பான்மை இல்லாமல் இருக்கிறவங்க தான் சிறுபான்மையினர். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையினர் யார் அப்படின்னா இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ஆகையினால் வந்து முஸ்லீம்களும் கிறிஸ்டின்களும் சிறுபான்மையினர் பிரிக்கிறாங்க. இதே மாதிரி பாகிஸ்தான் போயிட்டீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து சிறுபான்மையினர், அங்கே வந்து பெரும்பான்மையினர் யார்? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பெரும்பான்மையினர், சரிங்களா? ஸோ இதுவே மு க ஸ்டாலினுக்கு இந்த க இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சுத்தமாக தெரியாது போல், சரிங்களா? அதனால தான் வந்து அவங்க என்ன பேசினாலும் இவர் கை தட்டின்னு உட்காந்து சிரிச்சுன்னுக்கிறாரு.
இதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிறது ரொம்ப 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 மோசம். எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே ஓட்டு போட தேவையில்ல. நோட்டாவுக்கு போட்டால் தான் அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, மக்களுடைய எதிர்ப்பே அப்போ தான் தெரியும். ம் ரொம்ப வந்து மனசு ஒரு ரொம்ப வேதனையாயிடுச்சு. இந்துக்கள்னு சொன்னாவே அவருக்கு அப்படியே எரிச்சல் ஆகுதான். செத்துரு போய் எரிச்சல் ஆகுனா ஏன் நீ உயிரோடு இருக்கிற, நீ இருந்து என்ன பண்ண போகிற, இது மாதிரி மத கலவரத்தை ஏற்படுத்தி நிற்கணுமே. நான் நேற்று வீடியோவில் கூட சொன்னேன், என்னுடைய நண்பன் அதாவது முகமது அலிப்னு சொல்லிட்டு நானும் அவெல்லாம் ஒன்றா தான் கம்பெனியில் ஒர்க் ஒர்க் பண்ணியிருந்தோம், சரிங்களா. சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது அவன் சொல்லுவான், உண்மையான முஸ்லீம் அல்லது உண்மையான இந்து உண்மையான கிறிஸ்டின் யாருமே என்ன பண்ணுறாங்க, மற்ற மதத்தை பற்றி இழிவாக பேச மாட்டாங்க. எங்களுடைய குரானில் சொல்லியிருக்கிறாங்க ராஜாராம் அப்படின்னு சொன்னான். எங்களுடைய குரானில் எழுதி வச்சிருக்கிறாங்க, மற்ற மதத்தை வந்து இழிவுபடுத்தி பேசக்கூடாது, அவ்வாறு இழிவுபடுத்தி பேசினால் அவன் வந்து உண்மையான முஸ்லீம் கிடையாது அப்படின்னு சொன்னான், சரிங்களா. ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்கும் போது நான் அதான் சொல்ல வரேன், உண்மையான இந்துக்கள், உண்மையான முஸ்லீம்கள், உண்மையான கிறிஸ்டின்கள் அவங்க பாட்டுன்னு அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா. மற்ற மதத்தை எப்பவுமே தாழ்த்தி பேசுறது கிடையாது. இந்த மதம் மாற்றின்னு சுற்றின்னுக்கிறாங்க பாருங்க கொஞ்சம் பேர், இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மற்ற மதத்தை வந்து தாழ்த்தி பே பேசினுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுத்தது. அதே மாதிரி இன்னொன்று, ஒரே ஒரு கிறிஸ்டினாவது ஒரு முஸ்லீமை கிறிஸ்டினாக மாற்ற முடியுமா? யோசித்து பாருங்க. ஒரு முஸ்லீமை கிறிஸ்டினாக மாற்ற முடியுமா? ஒரே ஒரு கிறிஸ்டின் யாவ யாராவது மாற்ற முடியும்? அதே மாதிரி ஒரு கிறிஸ்டின்னு முஸ்லீமாக மாற முடியுமா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இழிச்சு வாயன் வந்து இந்து, சரிங்களா. ஆகையினால என்ன பண்ணுவாங்க, முஸ்லீம் வந்து நான் அவ்வளோ பார்த்தது இல்லைங்க. அவங்க வந்து மதம் மாற்றம் பண்ணி நான் அவ்வளோ பார்த்தது கிடையாது. எங்கள் ஏரியாவில் அது நடந்ததே கிடையாது, சரிங்களா. ஏன்னா அப்போ இருந்தவங்க தான் இப்பயும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க, சரிங்களா. ஆனால் கிறிஸ்டின்னு சொல்லி அவங்க பண்ணுற அட்டகாசம் இருக்குது பாருங்கள், தாங்க முடியல அப்படியே, சரிங்களா. ரொம்ப பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன், உன்னுடைய மதத்தை வந்து நீ மாட்டாத, அவங்க விருப்பப்பட்டா நீ என்ன பண்ணுற, அவங்க வந்து உங்கள் மதத்துக்கு இழுத்துக்கோ, சரிங்களா, விருப்பப்பட்டது. ஆனால் அதெல்லாம் கிடையாது. வீட்டான வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. நான் லைவாக பார்த்துருக்கேன், ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படி, நீங்கள் வந்துடுங்க, இது ஃப்ரீ அது ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொன்று சொல்லலாம், அதாவது சிறுபான்மையினர் சொல்லி எங்கள் மதத்தில், அதாவது நீ வந்து கிறிஸ்டினாக மாட்டினா இங்கே வந்து ஜாதி மதமே கிடையாது, ஜாதியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிறிஸ்டின்லேயும் ஜாதி இருக்குது, நான் லைவாக பார்த்துருக்குறேன். அங்கேயும் வந்து நீ இந்த சமூகம், நீ இந்த சமூகம், நீ வந்து இங்கே வரக்கூடாது, நீ வந்து அங்கே வரக்கூடாது, இதுக்குள்ளே நுழைஞ்சா பாவம் இப்படின்னு அங்கேயும் ஜாதி இருக்க தான் செய்யுது. அதுக்கு அப்போ அவங்க இந்துக்களவே இருந்துட்டு போயிடலாமே, எதுக்கு அவங்கள தேவையில்லாமல் மனசை மாற்றி நீங்கள் கிறிஸ்டினாக மாற்றுறீங்க எனக்கு தெரியலையே. இது வந்து ரொம்ப கொடுமையாக இருக்குதுங்க. இது நினச்சாவே எனக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து திமுக தான், சரிங்களா. ஸோ அவங்க வந்து எப்படி அவங்க ஒரு இது, ஸோ அவங்க வந்து தமிழகத்தை காப்போன்னு வேறு சொல்கிறாரு. அவர் பேரே ஃபஸ்ட்டு என்ன பேர், அவர் பேர் ஸ்டாலின், இங்கிலீஷ் பேர் வச்சுன்னு அவர் எப்படி தமிழகத்தை காப்பார்? இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நம்ம நுணுக்கமாக யோசிக்கணும், சரிங்களா. நம்ம தான் வந்து அதை நுணுக்கமாக யோசிக்கணும். அவங்களாம் சுத்தமாக சரிப்பட்டே வரமாட்டாங்க அப்படின்னு தான் தோணுது, சரிங்களா. அவங்க பேசுறதால அதே மாதிரி நீட்டு கொண்டு வந்தவங்களும் அவங்க தான், மீத்தேன் திட்டத்தை கொண்டு வந்தவங்களும் அவங்க தான். ஆனால் வந்து அப்படியே பெல்ட் அடிக்கிறாங்க, நாங்கள் கொண்டு வரல, நாங்கள் பண்ணல. ம் அதெல்லாம் எப்படி தான் அவங்களுக்கு அது சகிச்சுக்கிறாங்கன்னு நம்மளுக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அது போனால் பெரிய கதை, சரிங்களா. வேஸ்ட்டாக போய் எனக்கு டைம். சரி நீங்கள் வாங்க.
அதாவது அரசை உருவாக்குபவர் என போற்றப்பட்டவர் யார் அப்படின்னா காமராஜர். அரசை வந்து உருவாக்குபவர் என போற்றப்பட்டவர் காமராசர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காமராசர் தமிழக முதலமைச்சராக எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினார் அப்படின்னா ஒன்பது ஆண்டுகள். அதாவது நான் சொன்ன எம்ஜிஆரும் காமராசர் வந்து ஒரு சிறந்த முதலமைச்சர்கள். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே என்ன பண்ணுவாங்கன்னா சட்டசபைக்கு வர்றதுக்கு முன்னாடியே எதிர்கட்சியை கூப்பிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற ஒரு இடத்துல உக்காஞ்சி, ஏன்பா நான் இந்த திட்டத்தை கொண்டு வர போகிறேன், இதில் வந்து இந்த இவ்வளோ வந்து நல்லது இருக்குது, இதெல்லாம் கெட்டது இருக்குது, நல்லதை விட கெட்டது கம்பேர் பண்ணும்போது கெட்டது கம்மி தான், நல்லது அதிகமாக இருக்குது, கொண்டு வரலாமா கொண்டு வரக்கூடாதா, அதை வந்து எப்படி மாற்றி கொண்டு வர்றதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்களாம், ஆளுங்கட்சியாக இருந்தால் கூட எதிர்கட்சி கூப்பிட்டு வச்சு பேசுவாங்களாம். யார் யார்? காமராஜரும் எம்ஜிஆரும். ஆகையினால்தான் இது வரைக்கும் நம்ம அவங்கள பிடிச்சி இன்னும் கூட நம்ம அவங்கள பற்றி பேசினுக்கிறோம். சரிங்களா? ஆனால் இப்போ இருக்கிறவங்களாம் அப்படி கிடையாது, அவங்க மனம் போன போக்கில் எல்லாமே பண்ணிட்டு போயினே இருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் இங்கே வருவோம். காமராசர் கொண்டு வந்த திட்டம் கே திட்டம். காமராசர் கொண்டு வந்த திட்டம் கே திட்டம். நாற்பத்தி எட்டாவது பாருங்க. காமராசர் இறந்த தேதி வந்து அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. காமராசர் இறந்த தேதி அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு யார் யாருக்கும் அங்கே வந்து சமாதி கொடுத்துருக்குறேன் எங்கே மெரினா பீச்சில் காமராசர் ஒரு சமாதி இல்லையான்னு நான்லாம் கூட வருத்தப்பட்டு இருக்கிறேன். இது மாதிரிலாம் ஒரு மனுஷன் கிடைக்கிறதுக்கெல்லாம் நம்மளாம் ஒரு பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இவங்களுடைய ஆட்சி காலத்தில் நம்ம இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே இன்னும் வந்து வருத்தமாகவே இருக்குது. சரிங்களா? ஸோ அப்போ பொறுத்த வரைக்கும் பணம் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியல, மனுஷன் மட்டும்தான் பெருசாக தெரிஞ்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது எந்த கட்சியானா இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து சொர்ணம் தான் பார்க்குறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ சொன்னேன் நான் கேபிள் டிவி. சரிங்களா? கேபிள் கனெக்ஷன் இல்லாத வீடே கிடையாது. மாதம் மாதம் நம்ம சந்தா கட்டுறோம், யாருக்கு போகுது? திமுகவுக்கு தான் போகுது. சரிங்களா? ஸோ யோசித்து பாருங்கள், எல்லாமே நம்ம வேறு மாதிரி டிஜிட்டல் உலகம் டிஜிட்டல் உலகம்னு வேறு மாதிரி போயினுக்குது, எங்கே போய் முடி போகுதுன்னு தெரில. சரிங்களா? ஓகே, இங்கே வருவோம் ஏரியாவுக்கு. நாற்பத்தி ஒன்பதாவது பாருங்கள். மனித உரிமைகள் நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட மதராஸ் மாகாணத்தில் முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம். மனித உரிமைகளை நிலைநாட்ட ஏற்படுத்தப்பட்ட மதராஸ் மாகாணத்தின் முதல் அமைப்பு சென்னை சுதேசி சங்கம். ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாரதியார் சென்னையில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை கூட்டி கொண்டாடியது வந்து சுயராஜ்ய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டிஷாரின் கைது ஆணைக்கு எதிராக பாரதியார் தப்பி ஓடியது எங்கே அப்படின்னா பாண்டிச்சேரிக்கு போகிறாங்க. சரிங்களா? இந்த சுயராஜ்ய நாள் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ரெண்டாவது, தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைமை இடத்தின் பெயர் வந்து சத்தியமூர்த்தி பவன். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைமை இடத்தின் பெயர் வந்து சத்தியமூர்த்தி பவன். ஐம்பத்தி மூணாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராசர் வர்த்தா சென்று சந்திக்க இருந்தது எங்கே அப்படின்னா காந்திஜியை. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு காமராசர் வார்த்தா சென்று சந்திக்க இருந்தது யார் அப்படின்னா காந்திஜி வந்து சந்திக்க இருந்தாங்க. பொறுத்துக.
ஒன்றாவது சுதேசி பொருட்கள் கண்காட்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மகாஜன சபை. சாணக்கியர் யார்? ராஜாஜி. அரசை உருவாக்குபவர் காமராசர். சரிங்களா? சத்தியமூர்த்தி வந்து பார்த்தோன்னா பூண்டி நீர்த்தேக்க நிலை. பதே தைதர் வந்து சிப்பாய் கலகம். ஓகேவா? பதே தைதர் யார்? திப்பு சுல்தானுடைய பையன் தான் வந்து பதே தைதர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ. ஒரு சில எக்ஸ்ட்ரா கண்டென்ட் எல்லாம் நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, அது வந்து ஆதங்கம். சரிங்களா? எனக்கு அது கேட்டதுலேருந்து மனசு ரொம்ப வேதனையாக போச்சு. சரிங்களா? இவங்க எப்படி இது மாதிரி ஒரு இந்து ஒரு மீட்டிங் போட்டு, சரிங்களா, ஸோ மற்ற சமயத்தை வந்து இழிவு பற்றி பேசினா இதே திமுக சும்மா உட்காந்து இருப்பாங்களா? ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்கல்ல, இது மாதிரி பேசுகிறாங்க, அவங்க சிறுபான்மையினர் தாழ்த்தி பேசிட்டாங்க, இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்ட்டு. அப்போது அது மாதிரி தானே நம்மளுக்கும் கோபம் வரும். இந்துன்னா எல்லாருக்குமே கோபம் வரதான் செய்யும். இதுவே அந்த யார் சர்க்குணம் தான், ஏன்பா நாங்கள் வந்து கிறிஸ்டின் கிறிஸ்மஸுக்காக நாங்கள் கொண்டாடி நிற்கிறோம், நான் நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா கிறிஸ்டின் பற்றி மட்டும் தான் பேசணும், மற்ற மதத்தை வந்து இழிவுபடுத்தி பேசணும் சொல்ல இல்லையா அவன்? ஆனால் சொல்ல மாட்டான். சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்களாம் நான் தான் சொல்கிறேன், அவன் வந்து பிஸ்னஸ். சரிங்களா? இந்துக்கள் எல்லாத்தையும் முஸ்லீம், அதாவது இந்துக்கள் எல்லாரையும் கிறிஸ்டினாக மாற்றணும். அதுமாரி மாற்றினா அவனுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் யார் கொடுக்குறது? வெளிநாட்டிலேருந்து வரும். இப்போ மோடி வந்தது என்ன பண்ணாங்க? ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் ஆப்பு வச்சார். அதனால் வந்து மோடி மேலே அவருக்கு பயங்கர கடுப்பு. சரிங்களா? வர பணத்தை எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணி விட்டாங்களே இவங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு மோ மோடி வேறு தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாங்க. அதாவது நம்ம ஒரு வார்த்தை கேட்டுடலாம், சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமி எங்கே போனாங்க? வெளிநாட்டுக்கு போகும்போது அங்கே போனதுமே அவர் என்ன, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது அங் இங்கே இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் என்ன, அங்கே போயிட்டு ஏன் அது மாதிரி மாற்றிக்கினாரு அப்படின்னு சீனா சீமான் கிட்ட பத்திரிக்கையாளர் கேட்டும்போது அவருக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாங்க? எங்களுடைய முதலமைச்சர் ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் முதலமைச்சர். சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் இது, அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம் அது. சரிங்களா? இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்திலே அங்கே போனோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க மதிக்க மாட்டாங்க. ஆகையினால அங்கே இருக்கக்கூடிய கலாச்சார கலாச்சாரத்துக்கு அவர் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாற்றிருக்கிறாரு, அவ்வளோதான். அவர் வந்து தரக்குறைவாக பேசுனீங்கன்னா நான் கட்டாயம் கண்டிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. யார்? சீமான் சொன்னது. இது யார்? எடப்பாடி பழனிசாமி சொன்னது. ஸோ அது மாதிரி வந்து ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க வந்து நம்மளுக்கு பிரதமர். சரிங்களா? ஸோ அது மாதிரி இழிவுபடுத்தியெல்லாம் பேசணும் எப்படிங்க நியாயம்? அதுவும் வந்து பார்த்தோன்னா விமர்சனம் பண்ணலாம். தனிநபராக வச்சு அவர் வந்து வீடு இல்லை, குழந்தை இல்லை, அவருக்கு வந்து திருமணம் ஆகலை, அவருக்கு வந்து என்ன தெரியும் மக்கள் பற்றியெல்லாம் பேசுகிறாரு. அப்போது இயேசு கிறிஸ்டின், சரிங்களா, அவருக்கு தான் திருமணம் ஆகலை, அவர் எப்படி இவங்க வந்து கடவுளை கும்பிட்டுன்னு இருக்கிறாங்க? நம்ம கேள்வி கேட்க தோணுதா இல்லையா? அவர் மட்டும் கடவுளை கும்பிட்டுன்னு இருக்கிறாங்களே, அது மட்டும் எப்படி சாத்தியமாகுது இதே சர்க்குணத்துக்கு அப்படின்னு ஒன்றும் புரியல. நம்ம படிக்கிறோம், இதெல்லாம் வந்து யோசித்து ரொம்ப மந்து மனசு வெக்ஸ் ஆகி போகுதுங்க. இதெல்லாம் சொல்லாமானே எனக்கு தெரில. சரிங்களா? சாரி, எதுனா தப்பாக பேசினா மன்னிச்சிருங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.